அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சில முக்கியமான செய்திகளினை பார்க்கலாம். அந்த வகையில் ஜனாதிபதி anura kumara dissanayake புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் பல்வேறுபட்ட முக்கியமான அதிரடியான சம்பவங்கள், அதிரடியான உத்தரவுகள் நிகழ்ந்து வருகின்றன. இதன் அடிப்படையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு உத்தரவாக கொள்ளலாம். இந்த மதுபானங்களுக்கான உரிமங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. அனைத்திற்கும் அல்ல, அண்மையில் ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வழங்கிய மதுபான நிலையங்களுக்கான அனுமதி பத்திரங்கள் தான் இவ்வாறு ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. இது ஒரு அரசியல் சாயத்திற்காக செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிடுகின்ற போது தனக்கு ஆதரவு தெரிவிக்குமாறு வடக்கு கிழக்கு உள்ளிட்ட நாட்டின் பல பிரதேசங்களையும் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை தனது வலைக்குள் வீழ்த்தி மதுபான உரிமங்கள், மதுபான நிலையங்களுக்கான உரிமங்கள் தருவதாக கூறி தன் பக்கம் சேர்த்து கொண்டதாக விமர்சனங்கள் பல முன்வைக்கப்பட்டிருந்தன. இதன்படி பலருக்கு இவரது இந்த ஒப்புதல், இவரது இந்த கோரிக்கைக்கு ஒப்புதல் அளித்த பல நாடாளுமன்ற உறுப்பினர், அது வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போல் மலையகம் உள்ளிட்ட தென்னிலங்கை சார்ந்த பல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த மதுபான நிலையங்களுக்கான உரிமங்கள் வழங்கப்பட்டிருந்தன. நீங்கள் அறிந்திருப்பீர்கள், வடக்கு கிழக்கில் கூட சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட மதுபான நிலையங்களுக்கான உரிமங்கள் குறித்து சமூக வலைத்தளங்களில் விமர்சிக்கப்பட்டிருந்தது. அண்மையில் கூட பார்த்திருப்பீர்கள், தென்னிலங்கையை சேர்ந்த ஒரு தமிழ் ஊடகத்தில், தமிழ் ஊடகத்தின் தொலைக்காட்சி ஒன்றில் நேரடி விவாதத்தின் போது இரண்டு மலையக தமிழ் அரசியல்வாதிகள் இது குறித்து மோதிக்கொண்டிருந்தார்கள். இதற்கு முக்கிய காரணமாக இருந்தது என்னவென்றால், ஒரு மலையக அரசியல்வாதி ரணில் விக்ரமசிங்க வழங்கிய மதுபான நிலையத்திற்கான உரிமத்தினை பெற்று இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி, அதாவது மனோ கணேசன் தலைமையிலான அந்த தமிழ் முற்போக்கு கூட்டணியிலிருந்து வெளியேறி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு அளிக்கப் போவதாக அவர் கூறி, அவர் தனது அரசியல் சாணக்கியம் என்று அந்த நிகழ்ச்சியில் வெளிப்படையாக கூறியிருந்தாலும், அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்றொரு அரசியல்வாதியான திகாம்பரம் அவரை துரோகி என்று குறிப்பிட்டிருந்தார். அதே போல் அவரை அவர் வேறு யாரும் இல்லை, கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த வேலுக்குமார் என்பவரைத்தான் திகாம்பரம், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் திகாம்பரம் பார்குமார் என்று குறிப்பிட்டிருந்தார். இதனால் அவரும் பதிலுக்கு அவரை குடு திகா என்று குறிப்பிட்டிருந்தார். குடு என்றால் உங்களுக்கு தெரியும், குடு என்றால் சிங்களத்தில் தூள் என்று சொல்வது. இந்த ஹெரோயின், கஞ்சா உள்ளிட்டவற்றை தான் குடு என்று சொல்வார்கள். அப்ப அவர் பதிலுக்கு குடு திகா என்று குறிப்பிட்டிருந்தார். இதனால் அவருக்கு கோபம் ஏற்பட்டு அந்த நிகழ்ச்சியின் போதே அவரை எழும்பி சென்று பக்கத்தில் இருந்த வேலுக்குமாரை திகாம்பரம் தாக்கிய இந்த நிகழ்வை எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இவ்வாறு இந்த பார், அதாவது பார் பெர்மிட் என்று சொல்லக்கூடிய இந்த மதுபான நிலையங்களுக்கான உரிமம் இலங்கையில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. இந்த பிரச்சனை வந்து தற்போது புதிய ஜனாதிபதியினால் நீக்கப்பட்டிருக்கின்றது. இது பலருக்கும் பெரும் அதிர்ச்சியை அளிக்கக்கூடிய, அதிர்ச்சியை மட்டுமல்ல மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்திருக்கிறது இந்த அவர் ஜனாதிபதியிடமிருந்து இந்த பார் பெர்மிட்டை பெற்றுக்கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு. சரி, இது ஒரு புறம் இருக்க மற்றொரு செய்தியினர் பார்க்கலாம். இதுவும் ஒரு முக்கியமான செய்தி. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு புதிய ஆளுநர்கள், அதாவது மிகவும் திறமை வாய்ந்த, மிகவும் நேர்மையான, அதே போல் மக்கள் செல்வாக்கு பெற்ற என்பதனை விட பலராலும், மக்கள் பலராலும் பல்வேறுபட்ட துறையினராலும் மிக நல்ல மனிதர்கள் என்று போற்றப்பட்ட இரண்டு பேர், இரண்டு அதிகாரிகள், முன்னாள் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒருவர் யாழ்ப்பாண மாவட்டத்தின் அரசாங்க அதிபராக இருந்த நாகலிங்கம் வேதநாயகம் அவர்கள்தான் வடமாகாணத்திற்கான ஆளுநராக நியமிக்கப்பட்டிருந்தார். உண்மையில் நாகலிங்கம் வேதநாயகம் அவர்கள் பலராலும் ஒரு மிக நேர்மையான மனிதர் என்று போற்றப்படுகின்ற ஒருவர். அதே போல் அவர் யாழ்ப்பாண மாவட்டத்தின் மாவட்ட செயலாளராக இருந்த வேளையில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சில அரசியல்வாதிகளால் பழிவாங்கப்பட்டிருந்தார். அவரது சேவைக்கு பல்வேறுபட்ட இடையூறுகள் வழங்கப்பட்டிருப்பதாக கூட அவர் ஊடகங்களில் தெரிவித்திருந்தார். அவர் நேர்மையாக செயற்படுவதற்கு இந்த அரசியல்வாதிகள் மிகப்பெரிய தடங்களாக இருப்பதாக கூட அவர் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறான நிலையில்தான் மீண்டும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த அதிரடி நடவடிக்கையின் மூலம் வடக்கு மாகாணத்திற்குரிய ஒரு ஆளுநர், மிகச்சிறந்த ஒரு மனிதர், நேர்மையான ஒருவர் நியமிக்கப்பட்டிருப்பது மக்கள் பலருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. மற்றொரு புறத்தில் பார்த்தால் கிழக்கு மாகாணத்திற்குரிய ஆளுநராக ஊவா வெல்லஸ்ஸ, அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய ஊவா வெல்லஸ்ஸ என்ற பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராக இருந்த, அதாவது துணைவேந்தராக இருந்த பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர என்பவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவரை நாங்கள் முக்கியமாக சொல்லக்கூடியது என்னவென்று சொன்னால், மும்மொழிகளிலும் மிகவும் புலமை வாய்ந்த ஒருவர். அந்த தமிழ் மொழியில் கூட, அதாவது இவர் ஒரு சிங்கள இனத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தமிழ் மொழியினை அக்குவேறு ஆணிவேறாக பேசக்கூடிய ஒருவராக இருக்கின்றார். இவ்வாறான ஒருவரினை மூவினங்களும் வாழுகின்ற கிழக்கு மாகாணத்திற்கு ஆளுநராக நியமித்திருப்பது மிக சிறப்பான ஒரு நியமனமாகத்தான் இங்கே கருதப்படுகின்றது. இவ்வாறு இந்த செய்தி இவ்வாறு இருக்க மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். தற்பொழுது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக பதவியேற்றிருக்கக்கூடிய விஜித ஹேரத், அதாவது தேசிய மக்கள் சக்தியின் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து தற்பொழுது ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட அமைச்சராக நியமனம் பெற்றிருக்கக்கூடிய, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக நியமனம் பெற்றிருக்கக்கூடிய விஜித ஹேரத் சொல்லியிருக்கின்றார் ஒரு முக்கியமான விடயம். போலீசார் எக்காரணம் கொண்டும் அரசியல்வாதிகளின் பின்னால் செல்லக்கூடாது, அரசியல்வாதிகள் சொல்லுகின்ற எந்த ஒரு பேச்சினையும் கேட்கக்கூடாது, போலீசார் மக்களுக்காக மட்டும் தான் போலீசார் வந்து செயற்பட வேண்டும். போலீசார் கடந்த காலங்களில் சில அரசியல்வாதிகளின் சொல்லை கேட்டு அல்லது சில அரசியல்வாதிகளின் கட்டளைக்கு அடிபணிந்து சட்டத்திற்கு விரோதமாக பல நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பது பல்வேறுபட்ட ஊடகங்கள் வாயிலாகவும் பல்வேறுபட்ட பதிவுகள் வாயிலாகவும் காண கிடைக்கின்றது. இவ்வாறான நிலையில் இந்த போலீசார் என்பவர்கள், அதாவது பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடியவர்கள் எந்த ஒரு அரசியல்வாதிகளின் பின்னாலும் செல்லக்கூடாத ஒரு நிலைமையினை நாங்கள் தோற்றுவிப்போம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மற்றொரு விடயத்தினையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த இலங்கையில் தற்போது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த கடவுச்சீட்டு விவகாரம், இந்த கடவுச்சீட்டினை பெற்றுக்கொள்வதில் ஏற்படக்கூடிய தாமதம், அதே போல் நீண்ட வரிசைகளில் மக்கள் காத்திருப்பதில் ஏற்படக்கூடிய பல்வேறுபட்ட பிரச்சனைகள் கடந்த சில நாட்களாக ஓடிக்கொண்டிருந்தது. இந்த பிரச்சனைக்கும் எதிர்வரக்கூடிய சில நாட்களில் இதற்கு ஒரு நிரந்தரமான தீர்வு, இதற்கு ஒரு மாற்று யோசனைகள் கல்வியலாளர்களை வைத்து நடத்தக்கூடிய ஒரு சாத்தியம் இருப்பதாகவும் இதற்கு சிறந்த ஒரு தீர்வினை பெற்றுக் கொடுக்க உள்ளதாகவும் அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டிருக்கின்றார். இவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தில் ஒரு இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர். தற்பொழுது பார்த்தால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தில் 3 அமைச்சர்கள் மட்டும்தான் இருக்கின்றார்கள். அதுவும் பார்த்தால் அமைச்சர் என்ற அடிப்படையில் ஒருவரைத்தான் நாங்கள் குறிப்பிடலாம். ஏனைய அமைச்சுக்கள் அனைத்தையும் ஜனாதிபதியும் பிரதமரும் அங்கம் வகிக்கின்றார்கள். ஆகவே ஜனாதிபதி, பிரதமர், அதே போல் விஜித ஹேரத் அமைச்சர், இந்த 3 பேரும் தான் இலங்கையில் இருக்கக்கூடிய பல அமைச்சுக்களை தற்பொழுது இந்த தேர்தல், புதிய நாடாளுமன்ற தேர்தல் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடத்தப்பட்டு அதில் உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் அமையவுள்ள அமைச்சரவைக்கு முன்னதாக இந்த 3 பேரும் தான் தற்பொழுது இலங்கையில் இருக்கக்கூடிய சகல அமைச்சு பொறுப்புகளையும் பகிர்ந்து கொண்டு நிர்வகித்திருப்பதை நாங்கள் இந்த இடத்தில் குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. மற்றொரு விடயத்தினை இங்கு குறிப்பிட வேண்டும். இந்த வாகனங்கள் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் ஒரு முறையான சரியான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய anura kumara dissanayake, ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்களின் JVP கட்சியினை சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இலங்கையின் கொழும்பு மாவட்டத்தின் காலி முகத்திடலில் கிட்டத்தட்ட 253 அரச வாகனங்கள், ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான வாகனங்கள் வந்து பல அமைச்சர்களாலும் அமைச்சர்களின் உறவினர்களாலும் அவர்களோடு கூட தெரிந்த அதிகாரிகளாலும் அங்கே விட்டுவிட்டு தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். அங்கே அந்த வாகனங்களை கைவிட்டு விட்டு எல்லோரும் தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். யார் என்றே தெரியவில்லை, இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. ஆகவே இதற்கு ஒரு சரியான நடவடிக்கை, இதற்கு அதிரடியான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அறியப்படுகின்றது. குறிப்பாக இந்த வாகனத்தை பாவித்தவர்கள் யார், இந்த வாகனத்திற்கு உரிமம் கோரியவர்கள் யார் என்பதனை தற்பொழுது துருவி துருவி புலனாய்வுத்துறை ஆராய்ந்து வருகின்றது.
குறிப்பாக ஜனாதிபதி செயலகத்தில் முன்னர் பணியாற்றிய அதிகாரிகளினை இது தொடர்பாக இந்த வாகனங்களை யார் வைத்திருந்தார்கள் என்று பல்வேறுபட்ட கோணங்களில் விசாரணைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த வாகனங்களை யார் யாரெல்லாம் வைத்திருந்தார்களோ அவர்கள் அனைவருக்கும் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இதில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், இந்த வாகனத்தினை இவ்வாறு நடு வழியில் விட்டுவிட்டு தப்பி ஓடுவது என்பது ஏதோ ஒரு கள்ள விளையாட்டு நடந்திருக்கின்றது என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இதனை பார்க்கலாம் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த வாகனத்தை யார் யாரெல்லாம் பயன்படுத்தி விட்டு தப்பி அந்த இடத்தில் விட்டு தப்பி சென்றார்களோ அனைவரும் கைது செய்யப்படக்கூடிய ஒரு நிலைமையும் காணப்படுவதாக இந்த இடத்தில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பார்ப்போம், அடுத்து வருகின்ற நாட்களில் இன்னும் பல சுவாரஸ்யமான பல்வேறுபட்ட அதிரடியான செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து எமது செய்தி சேவையோடு இணைந்திருங்கள். பார்ப்போம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.